அம்மா உன் வாசலிலே மண்ணெல்ல திருநீரே, அம்மா உன் வாசலிலே ஆடி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. கோவிந்தா வேம்பு மரம் உன்னுடைய வாசல். எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, மகமாயி வர வேண்டும், அருள்மாறி தர வேண்டும்.
கை சொல்ல பார்க்க கூடாது பைத்தியம். அவங்க கட்சி கட்சதுக்கு அப்புறம் தான்
எத்தனை போயிடறாங்களா? மாங்காடு வாருங்கள், மனம் குளிர வாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டில் கட்டி வருவோர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே கருமாரி குழந்தையாக தவழ்ந்திருப்பாள். தொட்டிலே கருமாரி குழந்தையாக தவழ்ந்திருப்பாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள்.
கோவிந்தா! கனகாச மன்னன் கனகவல்ல அம்மையார் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமே கிடையாது. என் கணவனை கோரி தவறு இருந்தால் என் கணவராக அம்மா தாயே, நீயாகவே குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். என் கணவர் மகிழாமல் கனி கொடுத்தால் கரு உருவானது. அது கனகேச மன்னன் கட்டிய மனைவி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடினான். தாசி மீனாயிரம் பேச்சு கேட்டு, தாசி மீனா பேச்சு கேட்டு சாட்டை கொண்டு வேட்டையாடினான். கல்வை என்று பாராமல் அந்த கருவில இருந்தவன் நான் என்று தெரியாமல் தீயமூட்டி ஏற்றினான். ஆம், அந்த கருவிலே பிறந்தவள் நானே கருமாரி. அந்த கருவிலே பிறந்தவன் நான். இதற்கெல்லாம் காரணம் தாசி மீனா தான். அவள் வருகிறாள் என்று பார்க்கலாம். அவளை கொல்லாமல் விடவே கூடாது. வரட்டும், அவளை கொல்ல.
என்னடா இவ்வளோ தேர் வச்சுதியா?
ஏன் மாமா மதுரை வீர, என் மனசு கேட்ட சூரே, அந்த கரும்பு காத்து புயல் திரும்ப கை பிடிக்கிறதுக்கு மகாராஜா நீங்க, இந்த நாட்டுக்கு மகாராணி இந்த மீனா.
ஆமா மகாராஜா நீதான். ஆமா.
இப்பவே நாம் இருவரும் மாலையை மாத்திக்கிறாங்க.
ஆகட்டும்.
மாலை கொண்டு வாங்க அத்தா.
ஏய், நாம அப்படியே காந்தர்வ திருமணம் பண்ணிக்கலாம் விடு. மாலை இல்லை.
அப்படியாங்க?
ஆமா.
இப்ப தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னங்க, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பானம்.
எங்கயா? ஐயோ,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
தூக்கம் வரல மாமா, பார்க்க வைக்கலாமா?
ஏன் என்னத்துக்கு?
ஆமா, தூக்கமா வரலங்க எனக்கு.
எல்லா குடும்பத்துக்கு கேட்டா எங்கிருந்து தூக்கம் வரும் உனக்கு?
தூக்கம் வரல மாமா, பார்க்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்தை ஆற போடலாமா?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
என்னால முடியாது, உடம்பு சரியில்லை எனக்கு. 4 நாளா 4 நாளா ஒரே பேதி, என்னால பேத முடியாது.
ஏன்டா? அட பாய்.
ஏய் குலா, ஏய் என்ன பண்றாங்க போயிட்டு?
ஏமா வீடியோ எடுக்க தானே வந்துக்கிறேன் நானு.
நீ தானே ஒன்னே மனசுல நீ வாடா முதல்ல.
என்ன எதுக்கு கூப்பிடுற? நான் வீடியோ எடுக்க வந்துக்கிறேன், எதுக்கு கூப்பிடுறா?
எதான் உங்க மீனா?
மீனாவா?
ஏய் பெரிய பள்ளமா போய் வீந்து போச்சா போய் பாரு போடா.
அப்படியாச்சும் என்ன ஒரு பள்ளத்துல போயிட்டு மோடு போடலாம் அடையும்.
அட பாய்ங்க.
ஏங்க ஏன் மாமா என்ன அது?
ஏமா
என்ன திடீர்னு பின்னாடி வந்து கத்துது அப்படியா? ஐயோ, எனக்கு கொஞ்ச நேரத்துல உயிரே போயிடுச்சா பாவியா. என்ன அப்படி இருக்குது அது?
ஏய்,
ஆ?
நீ பயப்படாத, எது கண்டாலும் கூட நாங்க துணைக்கு.
ஏன் நீயா?
முன்னாடி போ, நான் பாத்துக்கிறேன்.
என்ன முன்னாடி பிடி, பின்னாடி வாடா. போடுது அது.
இப்போ நான் பாத்துக்கிறேன். யாருன்னு கேளு.
ஐயோ, அது உருவத்தை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது.
ஏய், உன் உருவத்தோட சின்னத்தான் வா.
என்ன கலர் இருக்குது அது? யாரு நீ கேளா?
ஏய், நான் எதுக்கிறேன், நான் கேறேன், பயப்படாத, நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
டேய்
நான் இருக்கிற நீ பின்னாடி நிக்கிற பொம்பளை முன்னாடி.
ஏங்க நீங்க யாரு வித்தியாசமா இருக்கிறீங்க?
நாயம்மா, ஐயோ என்னடா
What happened to you?
ஏய் ஏய் ஏய்,
என்னடா பேசிக்கிறாவா?
English தெரியாதா?
ஆகிறாத அவனால இங்கிலீஷ் பேசிக்கிறேன்.
என்னங்க நீங்க யாரு தெரியலையே, அவங்க கூட வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சாப்பிட்டீங்களாங்க?
எங்க சாப்பிட்டீங்களாம்மா?
வரியா?
எங்க வரியா?
எல்லாரையும் கூப்பிட்டு ஒருத்தனை கூட விட்டு வைக்காத. நான் என்ன சொன்னா, முத இங்க வந்துக்கிறான் அவன் யாருன்னு கேளா. அவனே பாவம் நிக்க முடியாம தடியை பிடிச்சி
டேய் டேய் போடு என்னடா டேய், நீ எனக்கு மாமா? அட நீ எனக்கு மாமா? அட பாவி, என்ன குளத்துக்கே கூட்டு வந்துக்கிறேன். என்ன பாடு, என்ன பாடு.
அப்படியே குத்து குத்து.
என்ன?
நான் தான் தைரியமா இங்க கேட்டு ஒன்னே ஓட சொல்றேன்.
ஐயோ, என் ஊரை போச்சுடா பாவி. அம்மா, ஐயோ, அது என்ன ஊருன்னே தெரியல. தெடு தெரு ஓடாதுடா பிக்கல.
நீ பயப்படாத, நான் அங்க நீ பயப்படாத,
ஆனா கீழே அட கீசோட பின்னாடி வந்து என்ன முன்னாடி இப்படி பின்னாடி நீ ஆட வரா?
நான் அங்க பயப்படாத வா.
அம்மா,
டேய் எங்க போய் அடிக்கிற?
இரண்டா வந்தவொடனே வேலைக்கு பயமுத்துற. கொஞ்ச நேரம் இரா, ஒரு பதட்டமா தானே
ஏங்க இங்க பாருங்க, நீங்க தான் உங்க கூட வந்திருக்கிறீங்களா?
இரு வரேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா காலைல என் சம்பளத்தை கூட உன்னாண்ட வாங்கி கொடுத்துட்றேன். அவன் கொஞ்சம் குடிச்சின்னு இல்லை, அவன் எப்படின்னா போறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் அந்த அம்மா முதல்ல யாரு எதற்காக வந்த முதல்ல கேளுங்கடா பாருங்க.
குடி கேக்குற இராண்டா கொட்டக்காலிக்கு நில்லுடா.
மாமா நீ கேளு, எனக்கு பயமாக்குது.
டேய் பழுகு அடிச்சிருவேன், நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், நீ வா.
அடப்பா என்னையாண்ட அனுப்புற முன்ன.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஏய் நான் இருக்கிறேன், நீ போ. கேளு, அப்படியே நில்லு, கேளு.
ஆமா ஏங்க வந்திருக்குறியா?
நான் பார்த்துக்கிறேன்.
டேய் ஓட நீ போனா வாடியா. டேய் டேய் யார் செருப்ப மாடி மாறா பாரு பாப்பா.
ஏங்க செருப்பு போட்டா சாமி வராத, கம்முன்னு இருங்க.
டேய் செருப்புக்காரர் வந்தாங்கன்னா அடிப்பாங்க.
அது பரவாயில்ல, தலை பூச்சா கூட எனக்கு செருப்பு.
டேய் இந்த போடுகளே, என் கார் வச்சு பையா. அடே நீ கேளு, என்னடா கேட்க சொல்ற? எப்ப எனக்கு கேட்டு மாடி சொல்றேன்னா அதை பார்த்து ஒரு மாதிரி இருக்குதுடா.
மத்தவங்கிட்ட போக சொல்ல உனக்கு பிரச்சனை கிடையாது. அப்புறம் என்ன போறாங்க?
நீண்டு போச்சு உனக்கு மூக்கு நீண்டு போச்சுடா, உனக்கு தானே பாரு.
இந்த பாரு, யாருக்கு எனக்கா இப்ப நான் போக போறேனா?
ஐயோ ஏமா வந்துட்டான் பழகுற, எந்த ரூபத்துல வந்துக்கிறான் தெரியாம?
டேய் முத யாரு கேளு, நான் பாத்துக்கிறேன், கேளு கேளு, நான் பாத்துக்கிறேன், கேளு.
இருடா கேக்குறேன்.
டேய் வாடியா, யாருன்னு கேளடி முதல்ல போட.
நான் செருப்பு போடு, நீ செருப்பு போட்டுக்க, அப்பதான் சாமி வராது.
ஆமா நீ யார், எதற்காக வந்திருக்கிற, உனக்கு என்ன வேணும் வாய் திறந்து சொல்லிப்போ.
தாசிமீனா கனகேஸ்வர மன்னர் கனகவல்லி அம்மையார் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடையாது. என் கணவரை கோரி தவம் இருந்தார்கள். என் கணவர் கொடுத்த கனியால் கரு உருவானது. அந்த கருவில இருந்தவள் நான் பெண் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடினார். ஆகையால் உன்னை கொல்வதற்காக வந்திருக்கின்றேன்.
டேய் உன்னை கொல்வதற்காக தேவி கருமாரியாக உருவாரி வந்திருக்கிறேன்.
கொடுத்துக்க வந்துக்கிறியா?
நான் குழந்தை வந்து இந்த மாதிரி நீ.
யார் வந்திருக்கின்றேன்.
டேய் கருமாரியா,
வா வா.
டேய் வாடி பண்ணி நான் பார்த்து வாடியா.
நான்
அட ஏன் கையாட பிடிச்சி கிடக்கப்ப
ஏப்படா.
இல்ல, நீ இருந்தா எனக்கு வேற நடுக்குது கை கிட்ட, நீ இருந்தா தான் பேச.
நீ போன நான் வரேன், என்ன ஏன் பிடிக்கிற நீ?
நான் என்ன சொல்றேன்னா, சொன்னது யாரு கேட்டியா?
என்ன? ஆமா
கனகவந்தனுக்கா கனகவல்லிக்கும் போந்த பொண்ணு அது.
பொறுத்து தாண்டா.
நான் என்ன சொன்னேன் அப்பனா இது யார் தெரியுமா?
யாரு?
உனக்கும் பொண்ணு.
ஆ
ஆமா, உன்னை சித்தின்னு கூப்பிட சொல்லு, போ.
என்னதா சித்துன்னு கூப்பிட்டா?
கூப்பிட சொல்லு, கிட்ட போய் சொல்லு, அப்புறம் மாதிரி என்ன நடக்குதுன்னு.
டேய் நீ என்ன சொல்லி பின்னாடி பின்னாடி போற குலா?
ஏங்க ஆம்பளை கம்முன்னு.
இங்க பாரு, கனக வேந்தனுக்கும் கனக வலிக்குன்னு பிறந்தல நீ. அப்படின்னா நான் யார் தெரியுமா? உனக்கு சித்தி ஆகுது.
அதான்.
அட பாவி, டேய், உனக்கு நான் இருக்குது அறிவு இல்லடா? வயித்துக்கு என்ன சாப்பிடுற? டேய், காய் ஊத்து பையன். நான் அவர் என்ன பாப்பத்துக்கு ஒரு செட் பண்ணி வச்சா அவர் கூட நான் போறேன்னு சொல்றீங்க.
டேய் வாடி பண்ண வாடியா.
இருடா, நமக்கு யார் பாதுகாப்பு இருக்குது? அவர் தான் எங்க மாமா அவரு.
நீ வா, பாத்து நாங்கறவா.
இங்க பாரு, ஒழுங்க மரியாதை அது எத்த விட்டு ஓட சொல்லு.
இத பாருமா.
மீனா
என்ன
ஏய் மீனா, அந்த எடுத்துட்டு போகணும் தானே, முதல்ல மேலே ஏறி வைப்பன.
மேல வர பார்த்து பார்த்த பையனை எப்படி மேல வரத்தேன்?
பயப்படாத, நான் இருக்கிற பழம் வந்துருச்சு வச்சுக்கிற வாடியா.
டேய், நீ இருப்படா, நீ இருப்ப, நாங்க இருப்பா.
நீங்க இருக்கிற
யாரு வாழ போறன்ற?
அவள இருப்பே வாய்மரம் கொண்ட.
டேய் புள்ளா வந்தா உள்ள குட்டை கலைக்கு சும்மா இருக்க மாட்டேன் நான் வாடி.
என்னங்க இங்க பாருங்க. ஹலோ, உங்களுக்கும் எனக்கும் ஒரு டீலிங்கு.
ஆ ஆ ஆ என்ன டீலிங்கி என்ன?
டீலா நோ டீலா?
ஏ புரியலடா எனக்கு, ஆங்கிலம் தெரியாதுடா.
இப்ப டீலா நோ டீலா
ஏய் அட பை, இருடா இருடா, டேய் இருடா. உள்ள பையன் மரியாதை கட்டுப்பிடுவோம்.
எல்லாரும் கரெக்ட் பண்ணிட்டு போறதுக்கு அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கிறோம்?
இருடா, அவர் கூட பேசுறது நம்ம தப்பிக்க முடியும். இருடா வரேன்.
அப்ப கவுரு போடு, கவுரு போடு,
நந்தா,
இங்க பாருங்க,
கவுரு போடு.
நந்தகோபால், தண்ணி குடிச்சிட்டு போவாங்க வா.
என்னங்க அந்த தண்ணி வச்சுட்டு வரேன்.
இங்க பாருங்க, நீங்க எதை சொன்னாலும் நான் கேக்குறேங்க. இங்க பாருங்க, ஒரு நாள் என் கூட வந்து இரு.
ஆ ஏய் மீனா, நான் யாரு உனக்கு தெரியாது, மேல வாடியே.
போய் ஒரு குடும்பத்தை கழித்தாய், ஒரு குடும்பத்தை கழித்தாய், அடுத்த குடும்பத்தை கழிக்க போகின்றாயா? அதை விட மாட்டேன், உன்னை கொண்டு விடுவேன்.
இரு இரு, பாரு பாரு,
நான் செய்த தவறு இருந்து என் பாதத்தை பணிந்தபடியால் உனக்கு கொடுக்கின்றேன் உயிர் பிச்சை. இல்லை என்றால் உன் உயிரை எடுத்து விடுவேன்.
அடி பாய் முட்டை, பாய் முட்டை, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் விருது இருந்து உனக்கு நெய் விளக்கு ஏத்தி தீபம் ஏத்தி படியெல்லாம் பாய் முட்டை.
என்னடா இப்ப சொல்ற?
என் மேல கொஞ்சம் கூட உனக்கு கருணை கிடையாதா? நான் செய்த தவறு இல்லைன்னு சொல்லல. எனக்கு யாரு இருக்கிறாங்க? சொத்து இருக்குதா, பத்து இருக்குதா, யாரு கேட்கறது இருக்கிறாங்க? நான் எப்படி வாழ்த்தது பூமியில? இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே?
ஓ, அதுக்காக நீ
இருந்தாலும் மீனா, இருந்தாலும் ஒரு கல்வி பெண்ணை பாராமல் தீய மூட்டி ஏற்றினாய், சாட்டை கொண்டு வேட்டையாடினாய். அது நல்லதா? அது ஒரு பெண்ணுக்கு பெருமையா? அது
ஏய் பயமுத்தாத நில்லு.
பாய் போடலாம் அப்படி நடக்குது பாய். என்ன ஐயோ மைக்கான்
அதான் நான் எதுக்கு உன்னை முன்னிட்டு பின்னாடி நிக்கிற காரணம் தெரியுமா?
என்னத்துக்கா
எதுவும் இருந்தாலும் நீ கொஞ்சம் பாரலாகிற, உன்னை மோதி பின்னாடி வர கேட்டா ஓடி போடுவா.
அதெல்லாம் தாங்குவேன். ஏய் ஏ திட்டி வேண்டாம், உன்னை ஜான் உனக்கு அப்படியே ஆளு ஆளு ஆட்டோ படிச்சுட்டேன்னா வச்சுக்கோ, உன்னை புடுக்க முடியாதுடா.
அதுக்கு தான் சரி. அந்தால எது கூட்டு, அந்தால எது கூட்டுங்கிறா?
டேய் என்னத்துக்கா?
பக்கத்துல நிக்கிறாள
ஏய் அவர் பார்த்து ஒரு மாதிரி இருக்குதுடா.
தண்டக்கார மாதிரா. அவர் ஒன்னத்துக்கு லாய்க்கிறாது.
ஐயோ
அவர் யாருக்குமே வேற கேச்சு.
என்னடா சொல்ற?
அவர் வச்சு அவர் ஒன்னும் செல்ஃப் எடுக்காது.
வேஸ்டா?
அவர் யாருமே வெறும் முனிவர். அவரு கல்யாணம் பண்ண கடை அவரு குடும்பம் போறாரு.
ஐயோ ஐயோ,
நீ
இத பாருமா, உனக்கு எல்லா ஆபத்தும் வராது, நான் இருக்கிற பழம் வந்து வச்சிருக்கு.
என்னங்க
வாமா மேல வாமா.
இங்க பாருங்க, உங்களை நம்பி தானே மேலே வரேன்.
வாங்க வாங்க,
என் உயிருக்கு நீங்க தான் பாதுகாப்பு.
நான் தான் உத்தரவாதம். நீ வா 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 மேல வா.
இங்க பாருமா, நீ வந்துட்ட, உனக்கு என்ன தேவை சொல்லு, நான் செய்யறேன்.
நான் செய்தது தவறு என்று என் பாதத்தை பணிந்தபடியால் உனக்கு கொடுக்கின்ற உயிர் பிச்சை.
என்னது?
இல்லை என்றால் உன் உயிரை எடுத்து விடுவேன்.
நான் வந்து உன் பாதத்துல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
ஆமா.
கேட்க முடியாது.
முடியாதா?
முடியாது.
முடியாதா?
ஆமா.
உங்களுக்கு எந்த வகையில் வந்தது?
இந்த வீர உத்தனுக்கு எந்த வகையில் வந்தது? இந்த வீர உத்தனுக்கு எந்த வகையில் வந்தது?
ஐயா, அம்மா, அம்மா,
ஏய், வாசல் பண்ணுங்க. இனிமேல் யாரும் பண்ணாதீங்க.
அம்மா, அம்மா, தாயே, அம்மா, அம்மா, அம்மா,
செத்துட்டாளா?
மீனா,
சொல்லுங்க தாயே. அம்மா, அம்மா, இந்த பாவி செய்ததெல்லாம் தவறுதான். இந்த பாவிக்குன்னு யாருமே இல்லம்மா இந்த உலகத்துல. நான் எப்படி வாயிருது? சொந்த பந்தம் இருந்தாங்களா அதை எனக்கு திருத்துவாங்க, அதை கேட்கறது கூட ஆள் இல்லை. நான் இப்படி தாசியா போனதுக்கெல்லாம் காரணம் எனக்குன்னு யாரும் இல்லாம போனதுனால தானம்மா. நான் செய்த தவறுகளை என்ன மன்னிச்சிடுமா தாயே.
மீனா, எதற்காக உன்னை கொன்றேன் தெரியுமா? உன்னை கொல்லாவிட்டால் இந்த நாட்டு மக்களும் நான் தவறு செய்வார்கள். ஆகையால் உன்னை கொன்று விட்டேன், நீ சென்று வா.
ஐயோ, என்னை விட்டு போறியா?
கோவிந்தா.
ஐயோ, என்னை விட்டு போறியா அம்மா? யாரை வச்சு யார் குடும்பத்தை கெடுக்கிறது? நாரதா, நீ வா, நாம ரெண்டு பேரும் போய் கெடுப்போம்.
ஏய், குடும்பத்தை கெடுவ நாங்களே நீங்க தானே போடா உள்ள.
நான் தவற விழுந்துட்டேன் இன்னைக்கு.
ஓடி போ. அம்மா தாயே, இந்த பூலோகத்திலே தேவி கருமாரியாக தோன்றியிருக்கிறாய் அம்மா. ஏன் எதற்காக தாயே என்னவென்று புரியவில்லை அம்மா.
நாரதா, மூலாவதி நான் பிறந்து விட்டேன். மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளும்.
தாயே, இத பாரும்மா, மும்மூர்த்திகளை உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். எதற்காக தெரியுமா? அந்த தேவலோகத்தை விட்டு பூலோகத்தில் நீ குழந்தையாக பிறந்து விட்டாய் தேவி கருமாரியாக. ஆகையால் தேவர் மூவர்கள் எல்லோரும் உன்னை பார்த்து நகைக்கின்றார்கள் அம்மா, நகைக்கின்றார்கள்.
நாரதா, அவர் ஆழத்தை அடைக்க வேண்டும் என்றால் அங்கே என் கரத்தில் பற்றி கொண்டு கபாலம் உதித்தால் ஒரு உருவத்தை படைத்து அசுரனாக படைத்து இப்போதான் படைக்கின்றேன் கபாசுரனாக. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா!